அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம தெற்கு கள்ளிக்குளம் மாநகரில் உள்ள இரக்கத்தின் ஆண்டவர் கெபி. அதனுடைய வடிவமைப்பு வெளியிலிருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிந்திருக்கும். புதுமையான ஒரு கட்டமைப்பு. இந்த இரக்கத்தின் ஆண்டவர் கெபியில் அடிக்கடி ஜெபங்கள் நிரம்ப நடந்து கொண்டிருக்கின்றது. பெருவாரியான மக்கள் வந்து ஜெபங்களை ஏறெடுத்து இரக்கத்தின் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு செல்வது மிகுதியாக காணப்படுகிறது. அந்த இடத்தை தான் தற்சமயம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டு தேவதூதர்கள் சமணசுனுடைய அருமையான சுரூபம் அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் நாம் உள்ளே சென்று பார்த்தோம் என்றால் அதனுடைய உட்கட்டமைப்பு எந்த அமைப்பில் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். வாங்க உள்ளே போகலாம். இரக்கத்தின் ஆண்டவர் சுரூபம் தத்ரூபமாக காட்சியளிப்பதை நாம் பார்க்கிறோம். பல ஸ்தலங்களிலிருந்து பக்தர்கள் வந்து வேண்டிய வரங்களை பெற்று செல்வதை நாம் காணக்கூடியதாய் உள்ளது. இரக்கத்தின் ஆண்டவர் கெபியில் ஜபங்களை ஏறெடுப்பதன் மூலம் எண்ணற்ற ஆசீர்வாதங்களை பக்தர்கள் மென்மேலும் பெற அனைவரையும் அன்புடன் அழைப்பதில் பெருமகிழ்ச்சி. நன்றி.